நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் அனைவருக்கும் நாள் வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வா வசுவரிடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் திங்கள் கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடங்கள் லக்கணம் கடகலக்கணம் இன்றைய தினத்திற்கான திரி துதியை பிற்பகல் பனிரெண்டு மணி பதினாறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு திருதியை வருகின்றது நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் மாலை மூன்று மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பூரட்டாதி நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து மணி வரையிலும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் குடிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் சுத்த யோகம் இருக்கின்றது மாலை மூன்று மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பும் மரண யோகம் வருகின்றது கரணன் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் கிழக்கு பரிகாரம் தயிர் சந்திராஷ்டமம் பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை மூன்று மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் இருக்கின்றது அதற்கு பின்பு ஆயின்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமும் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறையமதும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்